ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. நான் உங்கள் facts of FGT. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்ம எல்லாரையுமே ஷாக் ஆகிற அளவுக்கு ஒரு research பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றி வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். ஹியூமன்ஸ் ஆன நம்மலாம் பார்த்தீங்கன்னா பூமியை தவிர மற்ற பிளானட்லலாம் நம்மளால வாழ முடியுமாங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே மறக்காம ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுறங்க. நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு லைக் ஒன் ஆஃப் the மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பார்க்குற எல்லாருமே மறக்காம ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு பாருங்க. மார்ஸ் அப்படிங்கிற செவ்வாய் கிரகத்தில் பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் கழிச்சு மார்ஸ் அப்படிங்கிற செவ்வாய் கிரகத்துல பாத்தீங்கன்னா தன்னோட ஆராய்ச்சி மூலியமா தண்ணி இருந்ததா தெரிய வந்திருக்குது. அதே மாதிரி நிலாலையும் பாத்தீங்கன்னா ஹியூமன்ஸ் வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஆராய்ச்சியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை விட ரொம்ப இம்பார்ட்டன்டான, அதாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வீனஸ் அப்படிங்கிற அந்த planet ல பாத்தீங்கன்னா 100% தண்ணி இருக்கிற மாதிரி ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. என்னடா சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆராய்ச்சியில தெரிய வந்திருக்குது. அந்த ஒரு தண்ணியெல்லாம் பாத்தீங்கன்னா சூரியனோட ரொம்ப வெப்பத்தால பாத்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் பாத்தீங்கன்னா ஆவியாகிறது ஆராய்ச்சி மூலியமா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஃபியூச்சர்ல பூமியில சப்போஸ் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்துல பாத்தீங்கன்னா நம்மளால தப்பிக்க முடியும்னு நினைச்சா இந்த மாதிரி வேற planet ல வாழ்ற மாதிரியான ஒரு சில சுச்சுவேஷன் கூட வரதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அந்த மாதிரியான planet லலாம் நம்மளால ஃபியூச்சர்ல வாழ முடியுமான்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு டெம்பரேச்சரை தாங்குற மாதிரியும் அங்கே வாழக்கூடிய மாதிரியும் நமக்கு ஃபியூச்சர்ல பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி அதிகமாகும். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி இப்போ இருக்கிற வீனஸ் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் இந்த மாதிரியான பூமியாக கூட மாறுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா தண்ணியை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நார்மலாக நம்ம பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் வாழவே முடியாது. பட் வீனஸில் பார்த்தீங்கன்னா தண்ணியை கண்டுபிடிச்சிருக்கிறாங்கன்னா அது ரொம்பவே பெரிய விஷயமா தான் இருக்குது. ஸோ எனக்கு ஒரு கொஸ்டின், சப்போஸ் நம்ம நிலாவில் வாழ்ந்தோன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஃப்யூச்சரில் நிலாவில் வாழ போகிறோம்னா அது பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலாக இருக்கும் நிலாங்கிறது. அப்போ சூரியனே நிலாவில் பார்த்தாலும் அந்த வெப்பமும் கூலும் கலந்தோம்னா நமக்கு வெப்பம் வருமா இல்லை கூழ் வருமா? எது வந்தாலும் வரலனாலும் அப்போ வாழக்கூடிய டெம்பரேச்சருக்கு ஹை டெக்னாலஜி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஹியூமன்ஸான நம்ம இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாசுக்கள், கரண்ட், அப்புறம் டெக்னாலஜி, ஸோ இந்த மாதிரியான மரங்கள் வெட்டப்படுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகமாக குறைஞ்சிருக்கும். அதாவது பூமியே ரொம்ப பசுமையாகவும் ரொம்ப அழகாகவும் நேச்சராகவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படி இருக்கிறது யாருக்கு பிடிக்குங்கிறவங்க மறக்காம ஒரே ஒரு comment பண்ணுறங்க. சப்போஸ் ஃபியூச்சரில் வேற planet டுக்கு போகணும்னு நினச்சேன், ஸோ அந்த planet டோட நேம் என்னங்கிறது மறக்காம comment பண்ணுறங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி புது புது வீடியோஸ் கண்டிப்பாக வரும். வெயிட் வருகின்றேன்.